நான் கோல்பட்டி பக்கத்தில் கிளைய வெட்டி.
சரியா இருக்கா? இவன் அழகனா அண்ணாச்சி ஜோடியை காணுமே,
ஆமாம்,
ஜோடி ஒத்தே தான் வாங்கியிருக்கு.
ஒத்தையத்தான் வாங்கிருக்கேன்.
ஒன்று ரெண்டு வந்துச்சு, ஒன்று வாங்கியிருக்கு.
இது நல்லா இருந்துச்சு, மனசுக்கு பிடிச்சிருந்து வாங்கியாச்சு.
ஏன் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ரேஸுக்கு ரேஸுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
கிளைய வெட்டி.
கோயில்பட்டி பக்கம்.
ஆ, நம்ம டீம் பேர் மொத்தத்தில் முருகன் சொன்னால் போதும்.
டீம் பேர் என்ன தெரியுமா?
ஆ தெரியுது
ஆ தெரியும்.
அந்த ஏரியால தெரியும்.
தெரியுது.
ரேஸ் எப்படி உங்களுக்கு ஒரு இதா
நமக்கு ஒரு சின்ன பிள்ளைலேருந்து ஒரு ஆர்வம்.
ஆர்வம்?
ஆமாம்
ரேஸ் கபடிலாம் ஒரு கிறுக்குல
ஆமாம் ஆமாம்.
கபடி நானும் விளையாடுவேன்.
அப்படியா? கபடி பிளேயர் தானா?
நல்ல மாடு,
ஆ
நல்ல மாடு, நாட்டு மாடு, வேலைக்கு நல்ல மாடு.
நல்லா ஆமாம், வேலைக்கும் வச்சுக்கலாம், விரட்டவும் வச்சுக்கலாம், எந்த ஜோலிக்கும் ஆகும்.
ஆ அண்ணா கலசல் இருக்குண்ணே.
ஆமாம், வீட்டில் ஒன்று கிடக்கு, அதையும் சேர்த்து இது ரெண்டையும் வச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அங்க உள்ளது இது பொருத்தம் சரி வருமா?
அக்கா சரியா சரி.
ஆ சரியாக வரும்.
சரியா வரும்.
ஆமாம், கிளைத்தி மாடு, ஒரிஜினல் கிளைத்தி மாடு.
கிடைக்கும்
ஒரு இல்ல பூஞ்சிட்டு அது இதுன்னு சொல்றாங்களா, என்ன ரகத்துல இது?
இல்லை இல்லை, இதை நம்ம தான் வச்சுக்கிட்டு தான் புஞ்சிட்டு தட்டாஞ்சிட்டுன்னு. ஆமாம்,
எல்லாம் பாத்தீங்களா? சுழி கிளி எல்லாம் செக்கப்பும்.
எல்லாமே சரியா இருக்கு.
எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் சுத்தமாக இருக்கு.
நல்லா வாக்கிங் நல்லா விட்ட கடலாம் விட்டு பாத்தீங்களா?
எல்லாம் எல்லாம் விட்டு பார்த்தாச்சு.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிட்டோம்.
ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் விலை கொடுத்து வாங்கியாச்சு.
இதுல ரேஸ்ல ஏதாவது பிரைஸ் அடிச்சிருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் தோத்ததான் ரொம்ப,
அடிச்சிருக்கு.
இழந்ததுதான் ரொம்ப.
இழந்ததுதான் ரொம்ப.
ஏன் அடிக்க முடியலையோ?
நூறு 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 வந்தே நூறு வந்தே ஓடி இருக்கு. மூணு வந்தேயும் தான் நமக்கு நம்பர்.
என்ன காரணம் என்னாச்சு?
அவ்வளோதான், போவோம், நமக்கு சீட்டுலாம் போயிடும், கடைசியில் விழுந்துரும். கொஞ்சம் வலு, ஆமாம் வலுவா நம்மளை, ஆமாம் நம்மளை பார்க்க வலுவான கையெல்லாம் இருக்கு.
ஓ அது வேற இருக்கும், சீட்டு விழணுமா?
அப்போ நேரத்தில் மாடு சிங்கிள் ரோட்டில் தானே ஓடும்,
ஏன் டபுள் ரோட்ல பெரிய இதுல விட மாட்டாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
இப்போ அதெல்லாம் இப்போ தானே,
இப்போ தானே அப்போ நேரத்தில் சிங்கிள் ரோட்டில் தானே மாடு ஓடும்.
இப்போ இன்னும் மறிச்சு மறிச்சுலாம் ஓட்டிட்டு கிடக்காங்கண்ணே.
இப்போ பூரா டபுள் ரோடு. ஆமாம், இப்போ பற பறக்கணும் மாடு.
யூடியூப்ல பார்க்க போச்சுல ஒரு மாடு போச்சுல மறிச்சிருந்தாங்களா, நல்லா ஓடக்கூடிய மாடை.
ஆமாம்
அது இன்னும் நடந்துட்டு தான் இருக்குண்ணே.
ஆமாம்,
ஆமாம், இப்போ வந்து பருத்தி விதை வச்சா அப்போல்லாம் மாடு ஓடும். இப்போ பருத்தி விதை வச்சா மாடு ஓடவே மாட்டேங்குது.
ஆ
இப்போலாம் போடணும்.
மருந்து இதெல்லாம் போடணும்.
அப்போ பருத்தி விதை வச்சா பருத்தி விதைக்கே மாடு ஓடும்.
முன்னால.
முன்னால்
சரி, நீங்க ஓடைக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்ன பயிற்சி எல்லாம் கொடுப்பீங்க?
நாங்கள் உழவு அடிப்போம்.
உழவடிச்சா ஓடுமா?
ஆமாம், உழவு விடாம உழவு அடிக்கணும், ம பருத்தியை தைக்கணும், கூட்டம் கொடுக்கணும்.
நீச்சல் போடுவோம்.
ஆமாம், உழவு தான் மெயின்.
உழவு அடிக்க அடிக்க கால் ஸ்ட்ராங் ஆயிருமா?
காசு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ரேஸ் மாடுன்னு சொல்றாங்க, ஒரு அறிகுறி ரவுண்டு போடுவாங்க, அந்த
இல்லை,
அதெல்லாம் இது சூடு போடலை,
சூடு கிட்டு தான் போடுவாங்களே.
அது சூடு போடல போடல.
சூடு போடலை இது.
போடல.
ம், ஆமாம் ஆமாம்.
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிங்களா?
அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை வியாபாரி. இது கிடாரி கண்ணுட்டியா?
கிடாரி கண்டு தான்.
இதோட தாயெல்லாம் பார்த்து வாங்குனீங்களா இல்லாட்டி
இல்லை, தாயெல்லாம் பார்க்கல, பார்க்காம தான்.
பார்க்காம தான் வாங்குனீங்க? என்ன ரகங்கள் எல்லாம்?
இது வந்து ஹெச்எஃப்ல சேர்ந்தது. வளர்ப்புக்கு வந்து இது பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒன்று ஒன்று அஞ்சு ரூபா.
இது ஒத்த கண்டு மாடு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
எது பத்து ரூபா?
இந்த மாடு இது ஒத்து
என்ன காரணம் ரொம்ப விலை கூண்டமா இருக்க?
சாதி கண்டு இல்லை, ஹெச்எஃப்ல நல்ல கலர் கண்டு பெரிய மாடு முரட்டு மாடு ஆகும்.
இதை தாண்டி இதை விற்க முடியுமா?
அதெல்லாம் வித்துடலாம் வித்துடலாம்.
ஆ வித்துடலாம். அந்த கண்ணுக்குட்டி
இது வந்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஐயாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
அது கொஞ்சம் ரொம்ப மெலிவா இருக்குண்ணே, வாடலா இருக்கு. இது எத்தனை மாசம் கண்ணுக்குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலு மாசம் இருக்கும்.
மாட்டுக்குன்னா நம்ம எவ்வளவு நாளைக்கு பால் கொடுக்கணும் இப்ப இதுக்கு?
கொடுக்குற நம்ம கடைசி வரைக்கும் கொடுக்கலாம். எத்தனை நாளைக்கு மாடு கொடுக்குற வரைக்கும் பாலை கொடுங்க, ஓட்டலாம்.
நாலு மாசம் போதுமா?
ஆ போ
போதும். இது நல்ல பெரிய சைஸ்ல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு பால் இருக்கும் இல்லைனா?
இதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் இதுலேயே ஒரு பன்னெண்டுல இருந்து பதிமூணு கறக்கு இந்த ஜாதி கண்டு.
ஆறு ஆறு பன்னெண்டு.
இடைக்கால் இடைக்கால் நைனாயிரம்.
சந்தைக்கு வந்து நல்ல காளை மாடு, வண்டி மாடு, சூப்பர் வண்டி மாடு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொல்லுதீங்க?
ஒன்று பதினஞ்சு சொல்கிறோம்.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ம்.
வீட்டுக்காட்டுல வாங்கினீங்களா சந்தையில வாங்கினா?
வீட்டுக்காட்டில் வாங்கினது.
வீட்டுக்காட்டுல வாங்கினது. எப்படி இருக்கும் உழவுக்குலாம்?
உழவுக்கு மரத்துக்கு எல்லாம் பெஸ்ட்டு.
நல்ல ஃபர்ஸ்ட். குளத்துக்கு
போனால் நல்ல குணம், அஞ்சு வயசு புள்ள கூட எவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓய் ஓய் ஓய், எப்படி கேட்கறாங்க அன்னைக்கு?
இன்னைக்கு ரொம்ப சவட்டம் தான்,
நினைச்ச விலைக்கு கேட்க மாட்டேங்காங்க.
கேட்கல.
இது கொண்டு போனா எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம்?
இது ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
இது என்ன ரகம் என்னாச்சு? ரகம்
காங்க
காங்கேயம்.
நாட்டு மாடு தான்.
ஜம்மு ரூபா பாரு, சும்மா எழுதுனா காங்கேயனா வெயிட் இருக்கிற சூப்பர்.
ம், சூப்பர்.
குறும்பூர் பக்கம் வரண்டிவேல்.
இது என்ன ரகம் மாடு? ரகம்
இது வந்து நாட்டில் செரிசில் கிராஸ்.
ஜெர்சியில கிராஸ். பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் நாலு மூணு ஏழு இருக்கும்.
நாலு மூணு ஏழு.
ஆறு ஆரம்பத்தில் முப்பத்தி மூணு சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி எட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபத்தி எட்டு. ஓகே. எத்தனாவது ஈத்து?
மூ மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி என்னது?
இப்போ போட்டு நம்ம ஏரியா பிடிக்கும், அதனால வாங்கியிருக்கோம்.
பட்ட கண்ணுட்டி.
வெக்க தாங்கும்.
ஒரு நல்ல வெயில் தாங்கும்.
ஆமாம்.
புண்ணியவனம்.
இல்லை இவ்வளவு அருமையான செவல கலர் காளை, ரேஸ் காளை தான்.
ஆமா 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 ஆமா.
எந்த ஊர்ல எந்த ஊர்ல ஓடினது நினைச்சது?
இது இது அங்க வடக்கு போடுறது மேலூர் மேலூர்.
ஓ, மதுரை மேலூர்ல உள்ளது.
ஆமா ஆமா.
ஒரு காளை தான் இருக்கு, ஜோடி இல்ல.
ஆ ஒன்று தான் வேலை.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
ஆ ஒன்று. ஆ முப்பத்தி மூணு ரூபாய் தான்.
எவ்வளவு சொல்றீங்க? முப்பத்தி மூணு.
ஆ முப்பத்தி மூணு.
ரேஸ் காலம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
அவ்வளவுதான் மதிப்பா?
அவ்வளோ மதிப்பு.
ஹோய் ஹோய் ஹோய், ஸ்பீடு இருக்குதுல்ல, கொண்டு போனா அடிக்கும்.
ஆ ஆமா ஆமா. பேசுக்கார.
ரேஸ் அதுதான் சிறப்பு.
ஆமா ஆமா.
ரேஸ் பிரியர்கள் வந்திருக்காங்களா அன்னைக்கு?
ஆமா வந்துட்டாங்கல்ல.
அது கேட்டாங்களா?
ஆ காட்டாங்க.
எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இருபத்தி இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு. அஞ்சு ரூபா வித்தியாசத்துல நிக்குது.
ஆ ஆமா ஆமா.
என்ன ரகம் என்னாச்சு இது? ரகம் நாட்டு மாடு தானா?
இது நாட்டு மாடு. ஆ இது ரெண்டு மூணு அஞ்சு மணி தரது.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க அன்னைக்கு? அஞ்சு பேர் ரேஸ் காலம் தானா?
ஆ அந்த பசு.
ஓ, பசுமாடு.
ஆ
பசுமாடு வித்துட்டு காளை மாடு வியாபாரம் சுமாரா தான் இருக்குண்ணே. மேல முன்னீர் பள்ளம், அழகான நாட்டு மாடு.
ஆமா ஆமாண்ணே, பசுமாடு.
பசுவா காளையா? பசுமாடு. எவ்வளவு சொன்னீங்க சொன்னவள?
இல்லண்ணே, நம்ம விலைக்கு வாங்கியிருக்கோம், பதினஞ்சாயிரம்னு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சு.
ஆமா,
நாட்டு மாடுனா பழகிருமா போனோடனே?
இது குணத்துல நல்ல குணமா இருக்கு, அதனாலதான் வாங்கிச்சு.
ஓ, நல்லா கறந்துலாம் பாத்தீங்களா?
ஆமாண்ணே, செனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு மாசம் செனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? வயிறுலாம் கொஞ்சம் இதா இருந்த மாதிரி இருக்கா? சென்னையா இருக்குமா?
இல்லண்ணே, அது அவங்க வியாபாரி கொண்டு வரதுனால ரெண்டு நாள் மூணு நாள் வண்டியில வந்திருக்கும், இற தண்ணி இல்லாம இருக்கு.
எந்த ஊர்ல உள்ள மாடு என்ன செய்யுது? எங்க உள்ளது?
இது மதுரையில உள்ளது.
மதுரை. அங்க இருந்து வந்திருக்குண்ணா.
ஆமா,
வயசுல எப்படி வயசு இது?
வயசு ரெண்டாயிரத்தி தலையத்து ஏணி இருக்கும், ரெண்டாயிரத்து தான் இருக்கும். இது
ரெண்டாவது எத்து. பால் எவ்வளவு இருக்கும் இதுல கறந்தா?
பால் ஒன்றரை ஒன்றரை இருக்கும், மூணு லிட்டர் பால் இருக்கும்.
மூணு லிட்டர் இருக்குமா? இருக்கும். சரி, ஏன் நாட்டு மாடை வாங்கணும் மக்கள்?
ஆட்டு மாடு ஒரு அழகு, நம்ம யாருக்கும் ஆட்டு மாட்டு பால்ல தான் எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஒரு மாடு பிடிச்சிருக்கு. நாட்டு மாடுல இவ்வளவு அமைதியான மாடு கிடைக்காது.
ஒரு வாரத்துல பழகிறோன்னா பழகினா பிரச்சனை இருக்காதுண்ணா.
கண்டிப்பா பழகிறது, பிரச்சனை இருக்காது.
நாட்டு மாடுல இந்த செனை பிடிக்கிறது அப்படி எதுவும் கம்ப்ளைண்ட் வருதோ அண்ணாச்சி? அதை பத்தி தெரியலையா?
இல்ல, அது சில மாடு கொழுப்பு பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி மாடு தான் செனை பிடிக்காது. இந்த மாடு கண்டிப்பா செனை.
நல்லா இருக்கும்ண்ணா. வாங்குறவங்களும் லாபம்.
ஆமா ஆமா, பதினஞ்சுன்னா அவங்களுக்கு வாங்கணும்.
வெறும் பதினஞ்சு தானே?
நம்ம உள்ளூர் அண்ணன் ஒரு அண்ணன், அவங்க பேர் தங்கராஜ், அந்த அண்ணனுக்கு வாங்கணும். நம்ம
இது வெளியே வாங்கினா ரொம்ப விலை கூட இருக்கும். இருபத்தஞ்சு ரூபா வராதா?
வெளியே வாங்கினா பதினெட்டு ரூபா பத்தொன்பது ரூபா சொல்லுவாங்கண்ணே.
எப்படி இருபது ரூபா தாண்டி சொல்லுவாங்க.
இருபது ரூபா மதிப்பு இது கண்டிப்பா.
இது ஒரிஜினல் தானே அண்ணாச்சி? திமிழ் எப்படி இருக்கு?
ஆமாண்ணே, திமிழ் இருக்கு.
இவ்வளவுதான் இருக்கும்ண்ணே.
ஆமா.
இது பண்டாரவளம் கடையம்பக்கம்.
வாங்கிட்டு போனா எப்படி இருக்கும்?
நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா உழவு மரம் எல்லாம் அடித்த மாடு தான். கீழ்கரை மாடு
என்ன ரகம்?
இது. கீழ்கரை.
கீழ்கரைன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஆ, இது நான் ரெவெண்டு பல் தான்.
ரெண்டு பல்லு தான்.
ம், உழவு மரம் எல்லாம் நல்லா வண்டி மாடு எல்லாம் போகும்.
நல்லா போக முடியும். விலை எவ்வளவு சொல்லுங்க?
ம், விலை எழுபது ரூபா சொல்லும்.
விலை ஜோடி எழுபது.
ம்,
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
இது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
பரவாயில்ல,
ஆ, கேட்காங்க. நாங்கள் எடுத்து கொடுத்துடலாம்.
வாங்கின விலை கூட இல்ல, நல்லா இருக்குண்ணே.
ஆ ஆ, நல்லா.
இளங்காலை.
ஆ, இது பத்து வருஷம் வச்சு அடிக்கலாம்.
ஒரு மாட்டுக்கு ஆயுசு காலம் எத்தனை வருஷம் அண்ணாச்சி உங்களுக்கு?
இது பத்து பன்னெண்டு வருஷம் மேலே ஓடும். பதினஞ்சு வருஷம் ஓடும்.
பதினஞ்சு வருஷம் வரும். இப்போ ஒரு வயசு மூணு வயசு ஆயிருக்கும்ண்ணே.
ம், ஆ, பத்து வருஷம் நல்லா த அடிக்கலாம்.
எழுபது ரூபா விலை குறவுல.
ஆமாம், எழுபது ரூபா தான் கொடுத்துடலாம்னு நினைக்கும்.
வண்டி மாட்டு வாங்குறவங்க வரலையே இன்னைக்கு எவ்வளோ
இல்லை, வந்திருக்காங்க, கேட்காங்க, கொடுத்து.
நேரம் ஆக ஆக விலை குறைன்னு எதிர்பார்க்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு போறேனே.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
நாசிரியத் வாங்கிட்டு போறேனே. நாசிரியத்.
நாசரேத். அழகான ஹெச்எஃப் ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாண்ணே.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கிருக்கீங்க?
இந்த கலர் பிடிக்கணே, அதனால வாங்கியிருக்கேன்.
கருப்பு வெள்ளை எப்படி அண்ணாச்சி நம்ம உங்க ஊருக்கு எப்படி இருக்கும்?
எங்க ஊருக்கு நல்லா இருக்கணும் இது. அது பாட்டு நல்லா மேயும்.
அது
ஏன்னா இது மொதல் ஈத்துனே மூணு லிட்டர் பால் இருக்குன்னு இருக்காங்கண்ணே.
எவ்வளவு?
மூணு லிட்டரு. ஆமா, அவ்வளோதானே.
அவ்வளவுதான் இருக்குமா?
மொதல் ஈத்து தானே.
ஆஹ் மூணு மூணு ஆறு தான் இருக்குமோ?
அவன் மூணு மூணு ஆறு தான் இருக்குண்ணே.
ஹெச்எஃப்ல நிறைய வரும்னு சொல்லுவாங்களா?
அது என்ன அடுத்த ஈத்துல வருண்ணே.
அடுத்தது எவ்வளவு வரும் அண்ணாச்சி?
அடுத்தது கூட கூட ஒரு நாலு அஞ்சு லிட்டர் ஆகும்.
அஞ்சு அஞ்சு பத்து வந்துரும்.
ஆ வந்துடும். ஏன்னா அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி நாலுன்னு முடிச்சுக்கோண்ணே.
ஆ இருபத்தி நாலு. ஒரு ஆறு லிட்டர் பாலுக்கு அவ்வளவுதான் கணக்கு.
ஆமாண்ணே.
இது ஹெச்எஃப் கிராஸோ?
ஆ கச்சா கிராஸ்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
என்ன இது பொட்டை கண்ணுட்டிண்ணே. மாட்டுல என்ன சிறப்புனா அந்த கலர் நல்லா பிடிக்கணே. நல்லா அமைதியா அமைதியான மாடு.
குளத்துக்கு நல்லா இருக்கா?
குணத்துக்கு நல்லா இருக்கு. அது பாடு நிக்கல.
ஆ சுழி கிளியில அப்படி இருக்கு?
சுழிலாம் எல்லாம் பாத்துட்டேன். சுழிலாம் இல்லண்ணே. கண்ணுட்டி இல்லைன்னா.
ஒண்ணு இல்ல.
ஆமா, இது கண்ணுக்குட்டி இல்லைனாலும் கால் பால் கொடுக்கும். மாடு வந்து சேட்டை பண்ணாது. கச்சப் மாடு நல்லா இருக்கும்.
இது நல்ல பெரிய சைஸா வருமா மாடு?
அவன் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு வளரும் மாடு. பால் மாடு இப்ப ஈனி பார்த்து ஒரு மாசம் தான் இருக்கணும்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வாங்கிட்டு போல கொடுக்க தான் கொடுக்க.
குடுக்க கொண்டு வந்திருக்கீங்களா? அழகா இருக்கா? நெத்தி சுட்டிலாம் இருக்கா?
ஆமா,
என்ன காரணம் இதை கொடுக்க கொண்டு வந்தீங்க?
வீட்டுல இடம் இல்லைன்னா கொடுக்க.
இட வசதி இல்லையோ?
ஆமா,
ஓகே. இது சைஸ் இது
வள வழக்கு கொடுத்துருக்கேன்.
கொடுத்து முடிஞ்சுதா?
ஆமா,
எவ்வளவு கொடுத்தீங்க? கொடுத்த விலை எட்டாயிரம் ரூபாய்.
எட்டு ரூபா
ஆ இது எப்படி வளர்ந்துச்சுன்னா அப்படி பால்லாம் எப்படி இருக்கும்? எவ்வளவு இருக்கும்?
பத்து ரூபா உண்மைதான்.
உண்மையாவா?
ஓ, நல்ல ரகம், சரியான ரகம்னா.
ஆ தாய் மாடு கறக்கலாம், தாய் மாடு கறக்கலாம்.
ஆ ஓ, தாயில பத்து லிட்டர் கறக்குது, அதனால இது வரும்னு எதிர்பார்க்கீங்க.
இதோட மேலதான் இருக்கும்.
பத்தை தாண்டுமோ?
ஆமா, மொட்டலாம்.
ஓ, மொட்டை.
ஆ
ஓ, கொம்பு கிடையாது உண்மையிலே.
ரொம்ப கும்பு கிடையாது.
ஓ, அதனால நல்ல ரகம், வாங்குறவங்களுக்கு லாபம்.
ஆமா, சேர்மாதே போகுது.
எந்த ஊருக்கு போகுது? சேர்மாதேவிக்கு. சரி, வெயில் தாங்குமானது? வெயில் நல்லா இருக்கும் நம்ம இதுல வாழ்ந்ததுனால.
ஆ தாங்க. ஆ தாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்?
ஒரு வருஷம் வண்டி
ஒரு வருஷம். ஓய் ஓய் ஓய், சண்டை கண்டானு கலையுதா?
மாட்டு வண்டி
ஓ, காடை கண்டானு கலையுதா? ஓய் ஓய், பாத்து. உங்களுக்கு எந்த ஊரு?
Melapalayam தான்.
மேலப்பாளையம் தானோ? பாக்க அழகா இருக்கு, லட்சணமா இருக்கு.
ஆமா,
நெத்தியில இந்த இதுக்கு வேற.
கொடுக்க முடியாது. இடம் இல்லைன்னா கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்.
ஆ, மாடு நிறைய எடுக்கும்.
வீட்டுல மாடு நிறைய கிடக்கு.
ஆனா வச்சிருக்க எல்லாமே பத்து லிட்டருக்கு மேலதானே கறவை.
ஆமா ஆமா ஆமா.
விவசாயம். எந்த ஊர் உங்களுக்கு?
உங்கராயக்குறிச்சி.
ஓகே, ஒரு மாடு கண்ணுக்குட்டியா?
ஒரு கண்ணுக்குட்டி
இப்ப கண்ணுக்குட்டி எங்க காணோம்?
நாளைக்கலாம்.
இப்போ இப்போ இதுதான் இதோட கண்ணுக்குட்டியா?
ஆமாம், அதோட கட்டி.
இதுல உள்ள கண்ணுக்குட்டி இல்ல.
இல்லை இல்லை இல்லை, இது யார்
இந்த மாடு யார் வாங்கியிருக்கா? இது யாருன்னு தெரியல. இந்த மாடு கண்ணுக்குட்டி வேணா. எத்தனை மாடு வளர்க்கீங்க? மாடு
மாடு? அஞ்சு மாடு கிடக்கு வீட்டில். நமக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
இதுல என்ன இருக்கு?
சந்தன புள்ள பால் நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அஞ்சு மூணு மூணு நாலு மூணு ஏழு ஏழு இருக்கும்.
ஏழு லிட்டர் பால். எவ்வளவு விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
முப்பதாயிரம் சொன்னார், நான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்.
இருபத்தி அஞ்சு மாடும் கண்ணுக்குட்டியும்.
ம்,
ஏழு லிட்டர் பால் இருபத்தாயிரம் சேர் தான் நான் மதிப்பு.
ஓகே ஓகே ஓகே. நான் நான் நாலு ஈத்து இருக்கும்.
நாலு ஈத்து இருக்கும். இன்னும் எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம்?
ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
அவ்வளவுதானா?
ஆமாம், வச்சுக்கலாம். மாடு கட்ட மாடு தானே.
அதுக்கு மேல வைக்க முடியாது. எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா? பண்ண மேய்ச்சல் போயிட்டு வந்து கை தீவனம் கொடுப்பீங்க.
மேய்ச்சல் மேய்ச்சல் மேய்ச்சல். ம்,
சரி, மாட்டுக்குள்ள தீவனம் என்ன தீவனம் அடைச்சு? நல்ல தீவனம் என்ன கொடுத்தா நல்லா பால் நிறைய இருக்கும்.
புல் அப்புறம் சோளநாத்து அதான் போடுறோம்.
ஆ, சோழநாத்து நல்லா இருக்குண்ணே.
ஆ,
சூப்பர் நேப்பியர்னு சொல்லுதாங்களா போடுறது?
அதை நான் போடலை.
ஆனா அது அவ்வளவு விசேஷமா யாரும் சொல்ல மாட்டேங்காங்க.
ஆ போடுறேன் போடுறேன்.
காலையில என்ன தீவனம் கொடுப்பீங்க? மத்தியானம் என்ன கொடுப்பீங்க?
காலையில் மாடு மேய போயிடும். சாயங்காலம் வந்தால் வக்கீல் நாற்று புல் இப்படி போடுவோம்.
கொடுப்பீங்க. ராத்திரி தான் அப்ப அடர் தீவனம் கொடுக்குறது. புண்ணாக்கு கிண்ணாக்கு தவிடு கொடுக்கலாம்.
அது தவிடு புண்ணாக்கு.
எத்தனை மணிக்கு?
அது நான் நைட்டு எட்டு மணிக்கு.
நைட்டு. அவ்வளவுதான், மூணு நேரம் தீவனம் எம்முன்னு இருக்கணும்.
ஆமாம்
ஏன்னா வெயிலுக்கு சிலர் தாங்காது அப்படி இப்படிங்க.
ஆமாம், சில மாடு இருக்கும், சில மாடு இருக்காது. வெயில் அடித்தா நிற்காது.
இந்த ரகம் இந்த ரகம் எப்படி இருக்கும்?
எது இது? இது பரவாயில்ல, நல்ல மாடு.
எவ்வளவு மாடு பாத்தீங்க? பாத்துட்டு செலக்ட் பண்ணி.
அது நிறைய பார்த்தா எனக்கு அமைஞ்சதை வாங்கினேன்.
ஊர் வியாபாரி?
நாங்க கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி வியாபாரி. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டா?
ஆமா,
எதுல கொண்டு போறது அப்போ?
லாரியில.
லாரி.
ஆமா, மாடு
எல்லா வாரமும் வருவீங்களா? இடையில இடையில?
இல்ல இல்ல, ஒரே திருவா கன்னியாகுமரி போறோம்.
கன்னியாகுமரி எந்த இடம் அண்ணாச்சி உங்க இது?
என்ன அழகிய மண்டபம்.
அழகிய மண்டபம்.
ஆமா,
எல்லாமே இது எதுக்கா? பால் மாட்டுக்கா?
பால் மாடு வாங்கியிருக்கேன், கறி மாடு வாங்கியிருக்கு.
ஆ,
அடுத்து இங்க முடிச்சு அது ராமேஸ்வரம் போறோம் மாடு வாங்க சந்தை.
அங்க என்ன சந்தை இருக்கு?
அங்க ராம்நாடு சந்தை market இருக்குல்ல, பரமக்குடி market இருக்குல்ல.
இந்த மாடு அங்க போயிட்டு தான்
இல்ல, இந்த ஸ்ட்ரைட்டா இங்க இருந்து போயிரும்.
போயிரும்.
ஆமா,
ஆ, உங்களுக்கு எந்த எந்த சந்தை போல சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு இப்போ?
இப்ப மேலப்பாளையம் தான் ரொம்ப சீப்பு. இந்தியாவுக்குள்ள இந்தியாவுக்குள்ள ரொம்ப சீப்பான மார்க்கெட்டே தான் மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் தான்.
ஆமா,
அந்த மாடெல்லாம் எவ்வளவு ரேட்டு? எவ்வளவு சொன்ன? ஆ,
இதா இது பத்தொன்பது ஐநூறு.
அப்படியா?
ஆமா, பத்தொன்பது ஐநூறு.
நல்ல திறமையா வாங்கி விடு. உங்க டீம் யாரு யாரு வாங்கி கொடுப்பா?
நான் தான் வாங்குறது, நான் தான் வாங்குறது.
ஆ
இவங்க எல்லாம் நம்ம அவங்க வேலைக்காரங்க நினைக்கிறாங்களா எல்லாம்.
தரகு தரகு யாருல?
அவர் துண்டு போட்டுருக்கிற தரகர். இதுல மொத்தம் இருபத்தி மூணு கிடக்கு.
இருபத்தி மூணு.
அங்க ஒன்பது கிடக்கு.
உங்க மாடு எவ்வளவு கொடுப்பீங்க இப்ப கொடுக்கனா?
இந்த மாடு இப்ப கூட இருபத்தி ரெண்டு ரூபா அடைச்சா கொடுப்போம். ஐநூறு அடைச்சா போதும். நம்ம அவ்வளவுதான் ஆதாயம்.
அப்படியா? கொண்டதுல ஒண்ணு ஒண்ணு வளர்ப்புக்கு இருக்காதா?
இருக்கு இருக்கு இருக்கு. நான் இது பால் மாடு இருபத்தி மூணு ஐநூறு நாடு.
இருக்குண்ணா. எது எத்தனை எத்தனை லிட்டர் இருக்கும் பால் அது?
இது பால் நாலு மூணு ஏழு இருக்கு.
அப்படியா?
ஆமா,
சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
அது சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
தொண்ணூறு எண்ணூறு எண்பத்தி நாலு ஏழு ஒண்ணு ஒன்பது.
ம் கன்னியாகுமரி வியாபாரி.
ஆ.
வந்து சரியான எருமை மாடு,
இது நாட்டு மாடு, நாட்டுல இருப்பு நாட்டு எருமை கிராஸு.
நாட்டு கிராஸ் மாதிரி இருக்கா? கிராஸ் அப்படிதானே? ஒரு எருமை ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா,
இந்த ஏரியால இதான் டாப்பா இருக்கும். சரியா இருக்குன்னா ஜம்மு பெரிய சைஸ்.
டாப்பா இதான் நல்ல மாடு. ஐம்பத்தாயிரம் ரூபா விலை சொல்லுவாங்க. ஐம்பத்தாயிரம், ஐம்பத்தஞ்சு,
ஐம்பத்தஞ்சா எண்பத்தஞ்சா அவ்வளவுதான் காணுமா மதிப்பு?
நாற்பது ரூபாய்க்கு உள்ள வாங்கலாம்.
ஐம்பது ரூபா ரேஞ்சு தான் அன்னைக்கு.
ஆமா,
இதோட மதிப்பு ஐம்பது ரூபா ரேஞ்சு தான். பால் எவ்வளவு இருக்கும்? இதெல்லாம் பால்
பால் மும்மூணு லிட்டர் இருக்கும்.
சரி, பெரிய சைஸா இருக்க கூட இருக்காதா?
அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் பால்.
அவ்வளவுதான் இருக்கும். நம்ம ஏரியாவில் உள்ளது என்ன சுத்த முர்ரா கிடையாது.
கிடையாது.
ஆனா சார் பாக்க இன்னைக்கு சந்தைக்கு வந்து தோரணை தான்.
இதுதான்.
சரி, வேற என்ன சிறப்பு இல்ல?
இதுல பால் கூட இருந்தா இருக்கும், இல்லைன்னா இல்லை.
எருமை பால் எப்படி இருக்கும்? டிகிரி அடிக்குமா?
டிகிரி அடிக்கும்,
திக்கா இருக்குமா?
திக்கா இருக்கும்,
டீ கடை கொண்டு போனாலும் அது வேற லெவலு தானே.
நல்லா இருக்கும். ஆமா,
எருமை பால்ல ஒரு லிட்டர் இப்ப எவ்வளவு போயிட்டு இருக்கு அண்ணாச்சி?
நாற்பது
நாற்பது ரூபா. சில ஐம்பதுங்காங்க.
நாற்பத்தஞ்சுக்கு வித்துட்டு இருக்காங்க.
நாற்பத்தஞ்சு ஐம்பதா?
நாற்பத்தஞ்சு ஒவ்வொரு ஏரியா பொறுத்து
நாற்பத்தஞ்சு ஐம்பது. நல்லா வித்தா ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம்.
ஐம்பது ரூபாய்க்கு விற்கும்.
அப்ப எருமையே லாபம் தான்.
லாபம் தான்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம ஊர்ல அறுபது ரூபாய்க்கு.
நமக்கு பொட்டல்பூர்.
பொட்டல் புதூர். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரம்?
இன்னைக்கு வியாபாரம் சூட்டு.
ஸ்பீடு அதனால பறந்துட்டு இன்னைக்கு வியாபாரிகள் நிறைய வந்திருந்தாங்க.
ஆமா, வியாபாரிகள் நிறையா, மாடு மாடு கம்மி,
மாடு மாடு வருது இல்லை, மாடு வருது இல்லை.
மாடு வரத்து குறவு,
ஆ மாடு வருது.
வியாபாரம் சூடு,
அதனால விலை கூட.
ஆமா,
விலை கூட.
எல்லாரும் எல்லாரும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, எருமை மாடு வாங்கி எருமை மாடு வந்துருந்தா நிறைய இன்னைக்கு.
எருமாடு இன்னைக்கு வியாபாரம் மாடு
அப்படியா?
அந்த அறுபது நம்பர் இருக்கு.
எரு எருமை வாங்கி வரலாம்.
வரலாம்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
கோயில்பட்டி, கோயில்பட்டி காளை மாடு வாங்கணும்னு வந்திருக்கோம்.
வாய் பக்கத்துல வைக்கிறேன். ஆ, எதுக்காக வந்திருக்கீங்க? காளை மாடு வாங்கணும் வந்திருக்கீங்க.
ஆ எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இதெல்லாம் முடிஞ்சிட்டு அப்படிதானே? ஆ, இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி? நல்லா
நல்ல மாடு மேலப்பாளையம் சந்தையில் வந்தால் காளை மாடு வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
காளை மாடு இப்படிப்பட்ட மாடுகள் வாங்கிக்கிடலாம். இதெல்லாம் மதிப்பு எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்புல?
மதிப்பு தொண்ணூறுரூவா இருக்கும்.
ஜோடியா
ம் தொண்ணூறுரூவா இருக்கும்.
தொண்ணூறு ரூபா ஒரு லட்ச ரூபா ரேஞ்சில் உள்ளதுன்னா பெரிய பெரிய மாடுகள் வருதுன்னா வேணும்னா வரலாம்.
ஆ ஆ ஆ வருது, வாங்கிக்கலாம்.
இது இடைவெளிக்கு வாங்கிருக்கு.
இடையங்குடி
செவலை கரிஞ்ச வளையல்
கருஞ்சவலை ஜெர்சியா?
சிரிசி தான்.
ஜெர்சி கூட சேர்ந்ததானே? மாடும் ஒரு கண்ணுக்குட்டியும் கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
காளைங்கண்ணு.
காளைங்கன்.
இது ஈத்து ஒரு மூணு ஈத்து இருக்கும்.
மூணு இருக்கும். பால் நரம்புலாம் எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஆறு ஏழு சொல்லுதாங்க, அப்படி இருக்காது.
ஆ, உங்க கணிப்பு?
எங்க கணிப்பு வேணா ஒரு நாலு நாலரை இருக்கும்
ஒரு நேரத்துக்குண்ணே நாலு நாள் எட்டு தான் வரும். எட்டு ஒன்பது, அஞ்சு நாள் ஒன்பது.
சொன்னது நாற்பத்தஞ்சு,
கடைசியா முடிஞ்சது
முடிச்சது முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒண்ணு.
ஒன்று
பரவாயில்லையா, பதினஞ்சாயிரம் குறைச்சிருக்கிய. யார் நீங்களே முடிச்சீங்களா இல்லாட்டா ஆள் வச்சு முடிச்சீங்களா?
அது நாங்களே முடிச்சுக்கிட்டோம். சரி,
நீங்களே தான். ஆ, வியாபாரி யாரையும் கூட்டு வரலையா?
வியாபாரி எங்க ஆள் ஒன்று.
ஒரு வியாபாரி வந்திருக்காரோ?
வியாபாரின்னா அவன் எங்க சொந்தக்கார பையன்.
சொந்தக்கார பையன் தானா? ஆ சரி. இந்த மாடு எப்படி இருக்கும்? மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? எல்லாம்
நேச்சலுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கும். நம்ம கொண்டு விட்டு பார்த்தா தெரியும்.
செவலகலர்னாலே மேய்ச்சலுக்கு கம்ப்ளைண்ட் இருக்காது, அப்படிதானே? மேக்சிமம் எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
எங்க ஊர்ல ஒரு மா- நாலு மாடு.
நாலு மாடு. நாலு மாடுனா எப்படி வருமானம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
வருமானம்லாம் சுமார் தான், விசேஷம் கிடையாது.
தோட்டம் துறவு இருக்கா? இல்ல. அப்ப மேய்ச்சல்ல தான் வளர்ப்பீங்களோ? அடர் தீவனம் கொடுக்கணுமோ மாடுகளுக்கு?
ஆமா, நம்ம புல்லு பறிச்சு போடுவோம், தவிடு போடுவோம், புண்ணாக்கு.
தவிடு புண்ணாக்கெல்லாம் கொடுத்தாதான் கறக்குமோ?
கறக்கும்.
இல்லைன்னா இல்ல. இந்த மாடு ஒரு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? வைக்கணும் எத்தனை ஈத்து
என்ன என்ன ஒரு வருஷம் வைக்கலாம், இல்லைன்னா ரெண்டு வருஷம் வைக்கலாம்.
அவ்வளவுதானா?
இல்லை நம்ம வயசுக்கிட்ட நெருங்கிட்டலாம்.
வயசாயிட்டா அப்போ எல்லா செக்கப்பும் பண்ணீங்களா? கால் ஜம்முன்னு இருக்கு.
எல் எல்லாம் பார்த்தாச்சு.
பால் சொட்டிக்கிட்டு இருக்கேன். எட்டு பால் போட்டாங்களா?
அது போட தான் செய்யும். அது சொட்டு போட தான் செய்யும். அது என்ன பண்ண?
சந்தையில இப்படி சொட்டு பால் இதாக இருக்கதான் செய்யும்.
எட்டு பால் வச்சு தான் வரும்.
ஏன் கருப்பு வெள்ளை வாங்க மாட்டேங்க?
அது எங்களுக்கு பிடிக்காது.
வெயில் கொத்துக்கிடாதோ?
ம். அது எங்களுக்கே பிடிக்காது, இடையில போயிடும்.
அப்படியா? உங்களுக்கு அதுக்கு ராசி இல்ல.
இல்லை,
இது எப்படி இருக்கும்? பால் எப்படி திக்கா இருக்குமா? டிகிரி அடிக்கிறா?
அது என்னமோ கறந்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும்.
இல்ல செவலகளை டிகிரி அடிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஆமா, அடிக்கணும். அது என்ன நமக்கு அங்கே போய் கறந்து பார்த்தா தான் நம்மளுக்கு என்னமோ அதில் உள்ள விவரம் தெரியும்.
ஒரு லிட்டர் எவ்வளவு அண்ணாச்சி பால் நீங்க கொடுக்குறது?
முப்பது ரூபா
முப்பது ரூபாய்க்குன்னா கட்டுப்படி ஆகாத, கஷ்டம்ல.
ஆகாது. என்ன செய்ய முடியும்?
ஏதோ நாற்பது ரூபாய்க்கு வித்தா ஏதாவது பத்து ரூபா கிடைக்கும்.
அது நம்ம என்ன பண்ண,
சொசைட்டிலாம் குடிக்கலாம்.
அது சொசைட்டி தான்
சொசைட்டியில் சில சொசைட்டில நிறைய எடுக்க நாற்பது ரூபா வரைக்கும் எடுக்காங்கன்னு சொல்றாங்களா?
சொல்லுவாங்க. அவங்க எங்க எடுக்காங்க.
எடுக்க முடியாது உங்க இதுல.
இது திருநெல்வேலி வியாபாரி தான், பருத்திப்பாடு.
ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்க நிறைய ரேஸ் கொண்டதா?
இது ரேஸ் மாடு
ஏன் ரேஸுக்கு இனிமே ஆகாதா?
ஆகும். அவங்க ஒரு செலவுன்னு விட்டாங்க, அதனால் நாங்கள் வாங்கிட்டு வந்து சந்தையில் பிடிச்சி
இல்ல எவ்வளோனா கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கணும்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாம். முப்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாம்.
அவ்வளவுதானா?
ஆமாம், அவ்வளோ.
இன்னைக்கு உள்ளது முப்பத்தஞ்சு தான்.
மணிக்கு அவ்வளோ.
வயசு எத்தனை வயசு இருக்கும் இது?
வயசு பல் சேர்ந்துருக்கும், பல் சேர்ந்துருக்கும்.
எல்லாம் ரேஸுக்கு இனிமே ஓடுமோ?
இப்போ தான் ஓடும், வாய்ப்புலாம் இருக்குது.
வாய்ப்பு இருக்கா? ஒண்ணு எத்தனை வருஷம் ஓடலாம் வாய்ப்பு?
இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஓடும்.
அப்படியா?
நல்லா ஓடனா
ஆ
நம்ம பண்ணது ரெடி பண்ணுறதுல இருக்கு. இது என்ன வேலைக்கெல்லாம் போகும்ல. நாட்டு மாடு வயசான அப்புறம் நம்ம நம்ம வேறு பர்பஸுக்கு பண்ணிக்கலாம்.
ஓ, எல்லாத்துக்கும் இது பண்ணிக்கலாண்ணே.
ஆமாம்
நிறைய கோடு கோடா போட்டிருக்கானே.
ஆமாம். இது வந்து வலி வரும் நமக்கு. இந்த கை கால் வலிச்சா வருதுல, மாத்திரை சும்மா அதுக்கு சூடு போட்டுருவாங்க.
ஆ, சூடு போட்டா வலி குறைஞ்சிருமோ?
ஆமாம், ஆ ஆமாம்.